தீயில் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்திருச் சக்கரத்தின் கோயில் பொறியாலே ஒத்துண்டு நின்னு குடிகுடியாச் செய்கின்னோம் மாயப் பொருபடைவாணனை ஆயிரந்தோளும் பொழிகுருதி பாய சுழத்திய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. பாசுர விளக்கம். கீழே ஏடுநிலத்தில் என்கிற பாசுரத்தில் எம்பெருமானுக்கு அடிமைப்படாமல் தன் ஆத்மாவையே அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களை அழைத்தார். அப்படி அழைக்கும் பொழுது நீங்கள் நாடும் நகரமும் உங்களுடைய நன்மைகளை அறியும்படி வந்து எங்கள் கோஷ்டியில் சேர வேண்டும் என்று கூறியிருந்தார். அவர்களும் அப்படியே வரவேண்டும் என்று முடிவு செய்து சூரியனை விடவும் அக்னியை விடவும் பிரகாசமானதும் சிவந்த ஒளியை உடையதுமான எம்பெருமானுடைய திருச்சக்கரம் எழுந்தருளி இருக்கக்கூடிய வட்ட வடிவமான அடையாளத்தினால் தங்களுடைய தோள்களில் ஒற்றிக்கொண்டவர்களாயிருந்து நாங்கள் குடிகுடியாக எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்து வருகிறோம் என்றும், அது மட்டும் இல்லாமல் பாணாசுர யுத்தத்திலே கிருஷ்ணனுக்கு அடிமை செய்த சக்கரத்தாழ்வானுக்கும் அந்த சக்கராயுதத்தை அடிமை கொண்ட எம்பெருமானுக்கும் கைங்கரியம் செய்பவர்களாக ஆகிவிட்டோம் என்று கூறிக்கொண்டு வந்து பெரியாழ்வாருடைய கோஷ்டியிலே சேர்கின்றனர் இப்பாசுரத்தில்.